தலை கனத்தது. காய்ச்சல் வருவது போல் உடம்பெல்லாம் வலித்தது. படுக்கையை விட்டு எழவே மனசில்லை அரவிந்துக்கு. ஜன்னல் வழியே திரைச்சீலை அகன்று வழிவிட்ட போதெல்லாம் சூரிய வெளிச்சம் உள்ளே பாய்ந்தது. வேலைக்காரன் காப்பியுடன் உள்ளே நுழைந்தான். சார் என்று அழைக்க அப்படி வச்சுட்டு போ என்றான். கண்ணாடி டீப்பாய் மீது வைத்து விட்டு போனான். நேரம் கடந்தது. படுக்கையை விட்டு எழ பிடிக்காமல் அப்படியே படுத்து கிடந்தான். சுபி ஏன் அப்படி நடந்து கொண்டாள்? என்னை பற்றி முழுக்க தெரிந்து கொள்ளாமல் காதலிக்கிறேன் என்கிறாள். நானும் அவளை காதலிப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறாள். அவள் மனதில் அப்படி ஒரு எண்ணம் பதியும் அளவிற்கு நான் என்றைக்கும் நடந்து கொண்டு அவளை தோழியாக அல்லவா நினைத்து பழகினேன். அதை தாண்டி அவளை ஒரு காதலியாக என்னால் நினைத்து பார்க்கவே முடியாத ஒன்று. என்னை பெற்றவர்களும் சுபியை என் மனைவியாக்கும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சுபி என் மனைவியா? My God, என்னால் அது முடியாத காரியம். இவர்களா எதையோ தவறாக புரிந்து கொண்டு முடிவெடுக்கிறார்கள். நீங்கள் நினைப்பது போல் எதுவும் இல்லை என்று சொல்லிவிட வேண்டும். அதுவும் உடனே முடிவு செய்து கட்டிலை விட்டு இறங்குவதற்கும் அவன் தாயார் உள்ளே வருவதற்கும் சரியாயிருந்தது. என்ன அரவிந்த், இப்பதான் எந்திரிச்சியா? காப்பி ஆறி போய் கிடக்கு, குடிக்கலையா? ஆமாம்மா. அட, சொல்ல வந்ததே மறந்துட்டேன் பார். சுபத்ரா லைனில் இருக்கா, பேசு. போனை மகனிடம் நீட்டினாள் வடிவுக்கரசி. சே, இது வேற தொந்தரவு. சலிச்சபடி வாங்கினாள். Hello, hi Aravind, good morning. Morning. என்ன விஷயம்? உங்ககிட்ட பேச எனக்கு காரணம் தேவையா? சுபி, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், நான் மறுபடியும் பேசுகிறேன். ஓகே. பற்றென்று அணைத்தான். என்ன அரவிந்த், மூஞ்சில் அடிக்கிற மாதிரி வச்சுட்ட? வடிவுக்கரசி கேட்டாள். நீயே பேசி வச்சுறதை விட்டுட்டு ஏம்மா என்கிட்ட தூக்கிட்டு வர? அரவிந்த் என்றாள் அதிர்ச்சியுடன். எனக்கு பிடிக்கலம்மா. நீங்களும் அப்பாவும் சுபியை என்ன மனைவியாக்க நடத்துகிற நடவடிக்கைகள் எதுவும் பிடிக்கலம்மா. ஏன்பா? சொல்ல தெரியல. பட் சுபி சுபி என்னால் ஒரு மனைவியா? Oh no, I I can't, என்னால் முடியாதுமா. அரவிந்தா, கல்யாண ஏற்பாடுகள் ரெண்டு வீட்லேயும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறியப்பா. நீயும் சுபத்ராவை விரும்புகிறேன்னு சொன்னாங்களே. நான் சொன்னேனா? சரி, எப்படியோ இருந்துட்டு போகட்டும். சுபத்ராவுக்கு என்னப்பா குறைச்சல்? அழகு இல்லையா? பணம் இல்லையா? எல்லாம் இருக்கலாம். ஆனால் அவ என் மனசில் ஒட்டலையம். அரவிந்த், அந்த காலத்தில் தாலி கட்டிக்கிட்ட பிறகு தான் புருஷ முகத்தையே பார்ப்போம். நாங்கள்லாம் சந்தோஷமாக குடும்பம் நடத்தலையா என்ன? ஏகாம்பரம் உங்கள் அப்பாவோட நண்பர். உன்னால் அவங்க நட்புக்கு பங்கம் வந்துடக்கூடாதுப்பா கெஞ்சினாள். நானும் சுபியை ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி தான் பழகினேன். அவள் விருப்பப்பட்டதுக்காக அந்த விருப்பத்துக்கு நான் அடிபணிய முடியாதுமா. அரவிந்த், சுபத்ரா உன்னை விருப்பப்பட்டாங்கிறதுக்காக மட்டுமே இந்த கல்யாண ஏற்பாடு பண்ணலை. உனக்கும் சுபத்ராவுக்கும் விவரம் புரிகிற வயசு வர்றதுக்கு முன்னாடியே உங்கள் அப்பாவும் அவர் நண்பரும் முடிவு பண்ணின விஷயம் இது. புரிஞ்சுக்கப்பா. அம்மா, நான் இருக்கிறது டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு செஞ்சுரி. பெரியவங்க பேசி முடித்த ஒரே காரணத்துக்காக இணைய முடியாத ரெண்டு மனசை ஒட்ட பார்க்கிற தப்பை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. என்னால் சுபியை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. பிடிக்காததுக்கு என்ன காரணம்னு சொல்லு. சுபத்ரா கிட்ட என்ன குறை இருக்குன்னு சொல்லு. அதற்கு பிறகு பார்ப்போம் என்றாள் வீம்பாக.
சுபத்ரா எனக்கு தோழி மட்டுமே. தோழியை கல்யாணம் பண்ணிக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா என்ன? உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்ட பெண்ணோட வாழ்க்கையை நடத்தினாதான் உனக்கு நல்லது. அரவிந்த், உன்னை கெஞ்சி கேட்கிறேன். தயவு செய்து ஏடாகூடமா எதையாவது சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திடாதப்பா. கையெடுத்து கும்பிட்டு விட்டு அறையை விட்டு வெளியேறினாள் வடிவுக்கரசி. அரவிந்த் கற்சிலையாய் நின்று விட்டான். டி ஆர் உட்லேண்ட். மெல்லிய இசையும் கண்களை உறுத்தாத ஒளியும் மனதை மெல்ல தடவி கொடுத்தது. அவினாஷ் எதிரே அமர்ந்திருந்த அரவிந்தை பார்த்து கொண்டிருந்தான். இரு கைகளாலும் முடியை கோதிக்கொண்டு பெருமூச்சு விட்டான் அரவிந்த். மெல்ல புன்னகைத்த அவினாஷ் அரவிந்தின் கல்லூரி தோழன். இவனைப் போலவே தனியே பிசினஸ் நடத்தி கொண்டிருப்பவன். என்னடா ஏன் ஒரு மாதிரி இருக்க? Anything problem? Nothing. உன் முகத்தை பார்த்தா அப்படி தெரியலையே. உடனே கிளம்பி இங்கே வான்னு ஃபோன் பண்ணினேன், வந்தேன். எதையோ சொல்லணும்னு கூப்பிட்டுருக்கேன்னு புரியுது. அப்புறம் ஏன் தயங்குற? கமான் சொல்லுடா, என்ன பிரச்சனை? அவினாஷ், ம் everything I am having but. ம் சொல்லு. நிம்மதியே இல்லை அவினாஷ், பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லை. எதனால்? வீட்டில் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. நல்ல விஷயம் தானே? விளையாடாத அவினாஷ், இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்டா? உனக்கு தெரியும் சுபத்ராவை? ஆமாம் எனக்கு தெரியும், தினேஷோட சிஸ்டர். யா அவளே தான். அவளுக்கும் எனக்கும் முடிச்சு போட பார்க்குறாங்கடா. So what? சுபத்ராவுக்கு என்னடா ஓட்டம்? மிஸ் இந்தியாவுக்கு கலந்துருக்கிற அளவுக்கு தகுதியுள்ள பொண்ணு. அவளை குருடன் கூட வேண்டான்னு சொல்ல மாட்டான். பட் என்னால் அவளை மனைவியாக நினைக்க முடியாது அவினாஷ். அவினாஷ் அவனை உற்று பார்த்தான். நீ யாராவது காதலிக்கிறியா அரவிந்த்? அந்த கேள்விக்கு திடுக்கிட்டு நிமிர்ந்தான். இல்லை என்று சொல்லவும் முடியவில்லை, ஆமாம் என்று சொல்லவும் முடியவில்லை. அவனாலே அவனை புரிந்து கொள்ள முடியவில்லை. கம்மவுட் அரவிந்த், நீ யாரையோ காதலிக்கிறாய். யாரா என்றவனுக்கு சட்டென காரில் மோதி விபத்துக்குள்ளான அந்த பெண்ணின் முகம் நினைவுக்கு வந்தது. நீ என்கிட்ட மறைக்கிற. எல்லா தகுதியும் உள்ள பொண்ணை வேண்டாம்னு சொல்கிறேன்னா அப்போ உன் மனசுக்குள்ளே வேற ஒருத்தி இருக்கான்னு தானே அர்த்தம். சொல்லு, யார் அது? நீ சொல்கிற மாதிரி காதல் கீதல் எதுவும் இல்லை. ஆனால் நீ சொன்ன பிறகு தான் தெரியுது அவள் என் மனசுக்குள் இருக்காள்னு. அவினாஷ் ஆச்சரியத்துடன் பார்த்தான். என்னடா சொல்கிற? யார் அந்த பொண்ணு? தெரியாது. அவள் யார், எங்கே இருக்கா, என்ன பண்ணுறா, என்ன பேரும் கூட தெரியாது. அரவிந்த் இன்னும் அதிர்ந்தான். அரவிந்த் எல்லாவற்றையும் சொன்னான். அவன் சொல்ல சொல்ல அவினாஷின் முகம் மாறியது. அரவிந்த், are you mad Avinash என்று அதிர்ந்தான். பின்ன என்னடா, இவன் காரில் விழுந்தானா, ஹாஸ்பிட்டலில் சேர்த்தானா, அவனுக்கு தெரியாமல் சொல்லாமலாம் ஓடி போயிட்டாளாம், மறுபடியும் பார்த்தானா, ஊரை கூட சொல்லாமல் போயிட்டாளாம், இவளை இவர் காதலிக்கிறாராம். என்னடா காதல் இது? அவன் மிஸ்ஸா மிஸ்ஸஸ்ஸான்னு கூட தெரியாமல், பேர் தெரியாமல், ஒரு மண்ணும் தெரியாமல் எப்படிடா வரும் காதல்? அவளை பார்த்தா கல்யாணமானவளா தெரியல. இந்த காலத்தில் ரெண்டு குழந்தை பெற்றவ கூட கல்யாணமாகாத பொண்ணு மாதிரி தான் இருக்கிறா. அப்படியே அவள் இன்னும் மிஸ்ஸஸாகவே இருந்துட்டு போகட்டுமே, அவளுக்காகத்தான் உன் மேலே அப்படிப்பட்ட அபிப்பிராயம் எதுவும் இல்லைன்னு முடிவாகி போச்சே, பிறகு என்ன? இதோ பாரு அரவிந்த், எத்தனையோ பேர் சொல்லி அலுத்து போன அதே டைலாக்கை இப்போ நான் சொல்கிறேன். நீ விரும்புகிற பொண்ணை விட உன்னை விரும்புகிற பொண்ணு தான்டா தாம்பத்திய வாழ்க்கைக்கு அவசியம்.
அதை தெரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க. பெத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தாம பேசாம சுபத்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு என்றான் அழுத்தமான குரலில். அரவிந்த் அதை கேட்டு மௌனமானான். கெட்டிமேளம் கெட்டிமேளம் ஐயர் குரல் கொடுக்க மேளம் முழக்க அச்சதை பூக்கள் சுற்றிலும் இருந்து இவர்கள் மேல் வந்து விழ அரவிந்தின் கதகதப்பான கரம் இவள் கழுத்தில் சிலிர்ப்பை ஏற்படுத்த மூன்று முடிச்சை போட்டுவிட்டு அடிக்கண்களால் நோக்க வெட்கத்துடன் தலை குனிந்து கொண்டாள் ரேகா. திடுக்கிட்டு கண் விழித்த ரேகா உடம்பெல்லாம் வேர்வை வெள்ளம். கனவு, அத்தனையும் கனவு. என்ன கனவு இது? ஆழ்மனதில் அமிழ்ந்து போயிருக்கு. ஆசைகள் தான் கனவாக வரும் என்று சொல்வார்கள். இப்படி ஒரு ஆசை எனக்குள் இருக்கிறதா என்ன? வரலாமா எனக்கு இப்படி ஒரு ஆசை? குப்பையில் கிடக்கும் எச்சில் இலை கோபுர கலசத்தை தொட ஆசைப்படலாமா? கனவு காணக்கூட தகுதியில்லாத அனாதை நான். நினைக்கும் போதே கண்கலங்கியது ரேகாவுக்கு. எனக்கும் அம்மா அப்பா இருந்திருந்தால் காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி பார்த்திருப்பார்கள். அடி பைத்தியக்காரி, நீ செலவு செய்து விடப் போகிறாயோ என்ற அச்சத்தில்தானே உன்னை பணத்திற்கு விற்றார்கள். அவர்களாவது உனக்கு கல்யாணம் செய்து வைப்பார். மூன்று வேளை சாப்பாடும் தங்க ஒரு கூரையும் கிடைத்திருக்கிறதே என்று சந்தோஷப்படு. அதை விட்டு காதல் கல்யாணம் என்று கனவு காணும் வேலையெல்லாம் வச்சுக்காதே. தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டாள் ரேகா. செல்போனை வீட்டிலேயே வச்சுவிட்டு வந்துவிட்டேன். ரேகாவிடம் கொடுத்து அனுப்பிவிடு அம்பிகா என்று கூறிவிட்டு போனை வைத்த ஏகாம்பரம் எதிரே அமர்ந்திருந்த அரவிந்தை புன்னகையுடன் ஏறிட்டார். என்ன சாப்பிட்ற அரவிந்த்? முத முதல்ல என் ஆஃபீஸுக்கு வந்திருக்க? நோ thanks uncle, வரும்போது சாப்பிட்டு வந்தேன். நோ நோ, சாப்பிடாம அனுப்பினா சுபத்ரா என்ன சும்மா விட மாட்டா என்றவர் இன்டர்காமில் கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வர சொன்னார். அரவிந்த் சிரிக்க முயன்றார். அரவிந்த், எனக்கு இருக்கிறதோ ஒரே பொண்ணு. என்னுடைய சொத்துக்கு தினேஷும் சுபியும் தான் வாரிசு. உனக்கு என்ன வேணுங்கிறத கூச்சப்படாமல் கேட்கணும் தான் இங்கே வர சொன்னேன். அடையாறில் ஐம்பது லட்சத்துக்கு ஒரு பங்களா வாங்கியிருக்கேன். அதை உன் பேருக்கு சாரி என் மாப்பிள்ளையே நீ வா போன்னு பேசுகிறேன்னு பார்க்காத. திடீர்னு மாற்றிக்க முடியல. என்ன சொன்னேன்? அடையார் பங்களா, அதை உன் பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும். நாளைக்கு என்னோட வரியாப்பா? சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடலாம். இடையில் வந்த கூல்ட்ரிங்க்ஸை குடித்து முடித்தவன், சாரி அங்கிள், எனக்கு இதெல்லாம் பிடிக்கலை. அப்பாவே எனக்கு நிறையா சேர்த்து வச்சு நானும் நிறையா சம்பாதிக்கிறேன், அதுவே போதும். ஒரு பார்ட்டியை மீட் பண்ணணும். அப்போ நான் கிளம்புறேன் அங்கிள் எழுந்தான். ஓகே, உன் பேருக்கு மாற்ற முடியலன்னா என்ன, சுபியோட பேருக்கு மா மாற்றிட்டு போகிறேன். எல்லாம் ஒன்று தானே, புறப்படு அரவிந்த் விடை கொடுத்தார் ஏகாம்பரம். அரவிந்த் உற்சாகம் குறைந்தவனாய் காரை செலுத்தி கொண்டிருந்தான். பஸ்ஸை விட்டு இறங்கி அலுவலகம் நோக்கி ரோட்டில் வந்து கொண்டிருந்த ரேகாவை பார்த்த அரவிந்த் செல்கள் பரபரத்தது. கார் தன்னாலே நின்றது. எதிரே வந்த ரேகாவும் இவனை பார்த்து விட்டாள். கால்கள் நடக்க சிரமப்பட்டு பின்னிக் கொண்டு அரவிந்திற்கு அவளிடம் ஏதேதோ பேச வேண்டும் போல் இருந்தது. கஷ்டப்பட்டு அடக்கினான். அருகில் வந்த ரேகா கணம் ஒரே ஒரு கணம் அவனை நிமிர்ந்து பார்த்துவிட்டு விறுவிறுவென நடந்து விட்டாள். ஏமாந்து போன மனசை அடக்க சிரமப்பட்ட அரவிந்த் திரும்பி பார்த்தான். அதே நேரம் ரேகாவும் திரும்பி பார்க்க அவனிடமிருந்த அவனும் இவளிடமிருந்த இவளும் அவர்களுக்கே தெரியாமல் காணாமல் போனார்கள். பொங்கி வந்த அழுகை கட்டுப்படுத்தி கொண்டு விரைந்து நடந்தாள். அவன் கண்களை விட்டு காணாமல் போனாள் ரேகா. அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இதுபோல் பல கதைகளை படிப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.